Lions International three twenty four C மாவட்டம் மாவட்ட மக்கள் செய்தி தொடர்பாளர் Lion N Subha Subramaniam, Lion S Vigneswari திருமண நாள் மற்றும் கோவை அந்தமுனி நேசக்கர பேரவை சார்பில் கோவை கவுண்டம்பாளையத்தில் உள்ள பாபா அறக்கட்டளை முதியோர் இல்லத்தில் உள்ள முதியோர்களுக்கு பெட்ஷீட், உணவு, புத்தகம் ஆகியவை வழங்கும் நிகழ்ச்சி இன்று காலை வெகு விமர்சையாக நடைபெற்றது. முதியோர் இல்லத்தில் உள்ளவர்களுக்கு பெட்ஷீட், அந்துமணி புத்தகங்கள், உணவு ஆகியவை வழங்கப்பட்டன. தொடர்ந்து Lions International three twenty four C மாவட்டம் மாவட்ட மக்கள் செய்தி தொடர்பாளர் Lion N Subha Subramaniam, Lions S Vigneswari திருமண நாளை முன்னிட்டு அவர்களுக்கு பொன்னாடை போற்றி வாழ்த்து தெரிவிக்கப்பட்டது. நிகழ்ச்சியில் கே ஆர் புரம் அரிமா சங்க முன்னாள் தலைவர் Lion T Sukumar, R S Puram social club தலைவர் Muthuramalingam, Kovai smart city Anishkumar, K R Puram மூத்த நிர்வாகி லயன்ஸ் மனோகர் ஆகியோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை அமைப்பாளர் லயன் பொன்னம்பலம் செய்திருந்தார்.
இன்றைய தினம் எங்கள் வாழ்நாளில் மறக்க முடியாத ஒரு நாளாக அமைந்தது. என்னவென்றால், திருமதி விக்னேஸ்வரி சுபா சுப்பிரமணியம் அவர்களுடைய திருமண வாழ்த்துக்களை நாங்கள் முதலில் தெரிவித்துக் கொண்டு, இந்த நாளில் நாங்கள் கண் கலந்தது எங்கள் கலந்து கொண்டது மிக்க மகிழ்ச்சி. இன்றைய நிலையில் ஒரு முப்பது நபர்களுக்கு அன்னதானம் மற்றும் பெட்ஷீட்டு போன்றவைகள் வழங்கி மிகவும் சிறப்பாக இந்த நிகழ்வு அமைந்தது. அந்தமணி அவர்களுக்கு சார்பாகவும் இந்த நிகழ்ச்சி மிக சிறப்பாக அமைந்தது. இது போன்ற ஒவ்வொருவரும் இந்த சேவை செய்வதற்கு முன் வந்து ஏழைகளுக்கு உதவி பண்ண வேண்டும். இந்த மாதிரி ஆசிரமங்களுக்கு உணவளிப்பது மிக சிறந்த புண்ணியமாக அவங்களுக்கு குடும்பத்துக்கு சேரும் என்பதை தெரிவித்துக் கொண்டு இன்றைய திருமண நாள் வாழ்த்துக்களை இருவருக்கும் மீண்டும் ஒருமுறை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி.
இன்றைக்கி சுபாஷ் சுப்ரமணியம் சாரும் அவங்க மிஸ்ஸஸும் வந்து மேரேஜ் டே கொண்டாடுறாங்க. அது வந்து யுனிக்காக எங்கள் அனாதாசிரத்தில் வந்து பண்ணி பாபா ட்ரஸ்ட்டில் கலந்து அவங்க வந்து இன்றைக்கி டொனேஷன் பண்ணாங்க.
பாபா பாபா ட்ரஸ்ட் முதியோர் இல்லம்.
பெட்ஷீட்ஸ் அப்புறம் ஃபுட்டு டொனேஷன் பண்ணியிருக்காங்க. ரொம்ப எமோஷ்னலான சீனாக இருந்துச்சு. அண்ட் இந்த மாதிரி சேவைகள் தான் உண்மையான சேவை. வாழ்த்துக்கள் அண்ட் ஹாப்பி மேரிட் லைஃப் ரெண்டு பேருமே.
இன்று எங்களுக்கு திருமண நாள். இந்த ஒவ்வொரு திருமண நாள்லேயும் நாங்கள் வந்து ஒவ்வொரு ஆஃபனேஜுக்கு எப்போவுமே டைரெக்டாக ஃபுட்டு போயிடுங்க. அன்னூரில் இருக்கிற ஆஃபனேஜுக்கு நாங்கள் கொடுத்து அனுப்புவோம். பதுவம்பள்ளின்ற ஸ்கூலில் எங்கள் குழந்தைங்களோட பர்த்டேக்கு எங்களது எல்லாமே. ஸோ அதோடு இப்போ வந்து நாங்கள் இவர் எங்கள் வீட்டில் லயன்ஸ் கிளப்பில் இருக்கார். அவர் இந்த மாதிரி ஆஃபனேஜ் எல்லாமே எங்கள் பொன்னம்பலம் ஐயா அவர் மூலிமா அவர் ஒரு என்ன தெய்வ வழிகாட்டி எங்களுக்கு கேவி ஷா அவங்க ரெண்டு பேரும் தான் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் அன்னச்சத்திரன்றதில் அண்ணன் பண்ணிகிட்ருக்காங்க. அவங்க கூட சேர்ந்து ஒரு சின்ன ஒரு ஒரு சின்ன ஒரு உதவி பண்ணுறதுக்கு எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சிருக்கு. இது மட்டும் கிடையாதுங்க, நம்ம உழவார பணி ஒவ்வொரு கோவிலும் நம்ம அபிஷேகம் பண்ணி புண்ணியம் வாங்குறத விட அந்த கோயில் உழவார பணி பண்ணி அந்த புண்ணியத்தை நாங்கள் வாங்கணும்னு நினச்சிட்ருக்கோம். நாங்கள் ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு கோயிலில் பண்ணிகிட்ருக்கோம். நாலு வாரம் ஞாயிற்றுக்கிழமை நாலு கோயிலில் பண்ணிகிட்ருக்கோம். கோணியம்மன் கோவில், தண்டுமாரியம்மன் கோவில், நரசிம்மர் கோயில், பேரூர் பட்டீஸ்வரர் கோயில் வர ஞாயிற்றுக்கிழமை, ரெண்டாவது ச- ஞாயிற்றுக்கிழமை நாங்கள் உழவார பணி பண்ணுறோம். யார் விருப்பம் உள்ளவங்க எல்லாருமே அனைவரும் கலந்துக்கிட்டு ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு கோயிலில் பண்ணுறோம், வந்து கலந்துக்கலாம். நன்றி.